ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 13வது அதிகாரம் 18வது வசனம். அப்பொழுது ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஹல்லேலூயா. ஆபிரகாம் குடியிருக்கிறதற்கு முன்பாக அந்த தேசத்திலே பெயர்ந்து சென்ற உடனே கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டுகிறான். ஆம் தேவ ஜனமே, 12வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இனத்தையும் ஜனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு இதோ கர்த்தர் காண்பிக்கிற தேசத்திற்கு வந்த ஆபிரகாமை கர்த்தர் ஒருபோதும் கைவிடவே இல்லை. அவனை பாதுகாத்தார். இதோ அவனை விட்டு லோத்து பிரிந்து போனாலும் கூட கர்த்தர் அவனை தேற்றுகிறார். லோத்து சோதோமை தெரிந்து கொண்டு அவன் செல்லுகிறான். ஆனால் ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ இந்த தேசத்துல எந்த மட்டும் நடந்து திரிகிறாயோ அம்மட்டும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி, இதோ உறவுகள் கைவிட்டாலும் கூட கர்த்தர் ஆபிரகாமை கைவிடாதபடிக்கு பாதுகாத்து அவனுக்கு மம்ரேயின் பூமியான எபிரோனை அவனுக்கு கர்த்தர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இந்த வருடத்திலே நம்முடைய உறவுகள் நம்மை விட்டு சென்றிருக்கலாம். இதோ ஆபிரகாம் பிள்ளை போல வளர்த்தான் லோத்தை. ஆனால் லோத்து இதோ அந்த இடத்திலே அவன் கேட்கவில்லை. நீங்கள் என்ன தருகிறீர்களோ அதை எடுத்துக்கொண்டு நான் செல்லுகிறேன் என்று சொல்லி அவன் சொல்லவில்லை. மாறாக இது எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவன் செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த வருடத்திலே கர்த்தர் நம்மை இப்படியாய் கூட அநேக உறவுகளினாலே நீங்கள் மன காயப்பட்டு சஞ்சலப்பட்டு இருந்தாலும் கூட உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அழைத்த தேவன் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கூட வந்த உறவுகள் நம்மை விட்டு செல்லலாம், ஆனால் நம்மை தெரிந்து கொண்ட தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவேதான் ஆபிரகாம் கர்த்தர் எபிரோனை கொடுத்த உடனே அந்த இடத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். தேவனை முதல் நிலைப்படுத்துகிறான். லோத்து சென்று விட்டானே, லோத்து போய்விட்டானே என்று சொல்லி மனக்கவலைப்படவில்லை. என்னுடைய உறவுகளில் ஒன்றை இழந்து விட்டேனே என்று சொல்லி அவன் கவலைப்படவில்லை. உறவான கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவசிக்கிறான் தேவ ஜனமே. எனவே இந்த நாளிலே கூட கர்த்தர் எத்தனை உறவுகள் போனாலும், எத்தனை இழப்புகள் உங்கள் வாழ்க்கையிலே வந்தாலும், இந்த வருடத்தை உங்களுக்கு மனரம்யமாய் நடத்தி கொடுத்தாரே, உங்களை திடமாய் நிற்க பண்ணினாரே, அந்த தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமையும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆபிரகாம் லோத்தை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் நீர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தீரப்பா.
அதுபோல ராஜா எங்களையும் நீர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீர். எங்களை விட்டு ஆண்டவரே போக வேண்டியவர்கள் போன பிற்பாடு ராஜா, எங்களை விட்டு அகற்ற வேண்டிய காரியங்களை நீர் அகற்றிவிட்டு ஆண்டவரே எங்களை ஆசிர்வதிக்க வல்லமை உள்ளவர் என்பதை அப்பா நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம் ராஜா. அப்பா, எங்களை விட்டு போனவர்களை குறித்து நாங்கள் மனவருந்தாதபடிக்கு ராஜா தகப்பனே ஸ்தோத்திரம், மேலான உறவு நீர் இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.